வணக்கம் மக்களே. இது ஒரு அதிர்ச்சிகரமான விஷயந்தான். நடிகர் ரோபோ சங்கர் அவர் வந்து இன்னைக்கு காலம் ஆயிட்டார் ஹாஸ்பிட்டலில். தீவிர சிகிச்சை அவங்களுக்கு அவருக்கு எவ்வளோ தீவிர சிகிச்சை கொடுத்தாங்க, ஆனால் வந்து அவரால் இன்னைக்கு உயிர் பிழைக்க முடியலை. திரையுலகினர் எல்லாருமே வந்து ஒரு ஷாக்காக தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் அவருடைய ஆக்டிங் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அவர் அவரோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவருடைய பா வசனங்கள், அவர் காமெடி பண்ணுறப்ப ஒரு சில சீரியஸான ரோல்ஸ்லாம் கூட பண்ணியிருக்கிறாரு. நகைச்சுவையால் நிறைய பேர் அவர் வந்து இது பண்ண மகிழ்ச்சி படுத்தியிருக்காரு. இப்போ நான் அவரை கடைசியாக பார்த்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மை இண்டியான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோ ப்ரோக்ராமு. அதில் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்துருக்காரு. அங்கேயும் வந்து அவர் ஒரு அரை மணி நேரம் கலகலப்பாக பேசினார். ஒரு கதையை சொல்லி அந்த கதைக்கான நகைச்சுவைகள்லாம் கலந்து அதை அவர் டெலிவர் பண்ணுறப்ப அவ்வளோ அருமையாக இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் வந்து இப்போது நம்ம கூட இல்லை. இனிமே வந்து அவர் திரை உலகத்தில் நடி நடி அவர் நடிப்பதை பார்க்கறதுக்கு இனிமேல் எந்த வாய்ப்பும் இல்லைன்றத ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். அவர் இறந்ததற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆக்சுவலாக மஞ்சக்காமால வந்திருக்கு போல் அவருக்கு. ஒரு போன வருஷமே எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு போன வருஷமே வந்து ரோபோ சங்கர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வதந்தி வந்துச்சு. அந்த வதந்திக்கெல்லாம் அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. நான் நான் எங்க நான் கரெக்டாக தாங்க இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் மஞ்சக்காமால வந்து கொஞ்சம் சீரியஸான கண்டிஷனுக்கு போயிருக்காரு. டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவரோட உயிரை பிழைக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் நடத்தி பேர பிள்ளைகளோட அவர் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவருடைய மகள் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துருக்கோம். அதே போல் ரோபோ சங்கர் வந்து நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸுக்கெலாம் நம்ம போகிறத பார்த்துருக்கோம். நிறைய கலை நிகழ்ச்சிக்கு போவார், நிறைய பேரை மகிழ்விப்பார். ம ஒரு நகைச்சுவையோட அடையாளமே வந்து ஒருத்தரை மகிழ்விக்கிறதுக்கு தான். அந்த விஷயத்தை இவர் வந்து கரெக்டாக நம்ம டெலிவர் பண்ணி பண்ணுவார். இதுக்கு முன்னாடி நம்ம சின்ன கலைவாணன் விவேக் அவர்கள் இறந்து போனதை ஒரு ஷாக்கிங் நியூஸ் மாதிரி தான் இதுவும். ஏன்னா சின்ன கலா சின்ன கலைவாணன் விவேக் வந்து அவர் பல படங்களை நடித்து பல பேரை சிரிக்க வச்சிருக்காரு.
இவரும் பல படங்கள்ல வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கிற டைம்ல வந்து ஒரு சில படங்கள்ல மட்டுமே நடிச்சு பிரேக் ஆயிட்டார். பிரேக் ஆனதுக்கு முக்கியமான காரணம் அவர் உடல்நல ஒத்துக்கலை. உடல் நலம் நல்லா இருந்தாதான் நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம நம்மளுடைய திறமைகளை காட்ட முடியும், திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும். எக்ஸாம்பிள் இப்போ ரோபோ சங்கர், எஸ்கே, அப்புறம் வந்து வடிவேல் பாலாஜி. வடிவேல் பாலாஜி அவர்களும் இந்த உலகத்தில் இப்போ அவரும் இறந்து விட்டார், அது நம்மளுக்கு தெரியும். கொரோனா காலகட்டத்தில் இறந்துட்டார். அந்த கொரோனா காலகட்டத்தில் இறந்தவங்க தான் நம்ம விவேக் சார், வடிவேல் பாலாஜி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேரை நம்ம இழந்துட்டோம். மேலும் வந்து நிறைய நடிகர்களை நம்ம வந்து அந்த கொரோனா தாண்டதுக்கு அப்புறம் நம்ம இழந்துக்கிட்டே வரோம். திறமசாலியான நடிகர்களை தான் நம்ம இழந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமான இடத்துல இருக்கிறது வந்து விவேக் சார். அண்ட் இப்போ முக்கியமான இடத்துல ரோபோ சங்கர் இருந்து வந்துக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் படங்கள்லாம் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணார். அப்படியே போக போக அவர் படங்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்மளுக்கு உடல் உடல் வந்து ஒத்துழைச்சாதான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எக்ஸாம்பிள் ரஜினி சார் வந்து அழகாக சொல்லியிருப்பார் அந்த நம்ம கூலி ஆடியோ லான்ச்சில், எப்படி நம்ம உடம்பை வச்சுக்கொள்ளணும், உடம்ப நம்ம வந்து தண்டிக்கலைன்னா உடம்பு நம்மளை தண்டிச்சிரும் வந்து கரெக்டாக சொல்லியிருப்பார். அதே போல் அதில் நாகார்ஜுனா அவரை பற்றி சொல்லியிருப்பார். என்னங்க உங்கள் உடம்பு இப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னா, daily gym, six o'clock evening six o'clock சாப்பிட்ருவாங்க. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஒரு பொட்டு கூட உள்ளே போகாது, தண்ணி மட்டும் தான் குடிப்பாங்க. அவ்வளோ கட்டுக்கடம்பாக உடம்ப நம்ம வச்சுருந்தாதான் நம்ம நூறு ஆய் நூறுக்குள்ளே வாழ முடியும். நூறுன்றது மனிதனுக்கு வந்து ஒரு வயசு கிடையாது. நூறுக்கு மேலேயே தான் மனிதன்லாம் அந்த காலத்துலாம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். ஆதிவாசி காலத்துலலாம் நூறுக்கு மேலே இரநூறு வருஷம்லாம் வாழ்ந்த மனிதர்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். அது ஒரு ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. இப்போ ஏன் மனிதர்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஏன் முப்பத்தஞ்சு வயசுல கூட இறந்து போகிறாங்க? அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபுட்டு, நம்மளுடைய ஃபுட்டு நம்மளுடைய தினசரி வாழ்க்கையோட ஆக்டிவேஷன் தான். ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இது எல்லாமே தான். ரோபோ சங்கர் சாருடைய முக்கியமான இறப்பதற்கு முக்கியமான முக்கிய காரணம் வந்து ட்ரிங்க்ஸ் தான். ஏன்னா அவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அது நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம். நீ ஏன்டா குடிக்கிற, நீ என்ன இப்போ இதுவா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க குடிக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம அவங்களுடைய குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு சில ஞாபகங்கள் நம்ம வச்சுக்கணும்.
ரோபோ சங்கர் சார் வந்து பெரிய காமெடியனாகவும் பெரிய ஒரு குணச்சித்திர நடிகராகவும் வரக்கூடிய ஒரு ஆள். இன்னைக்கு நம்ம அவர் இழந்துட்டு நம்ம நிற்கிறோம். அதுக்கு முக்கியமான காரணம் குடி. ரெண்டாவது, மஞ்சக்காமாலை வந்தால் குடிக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. அது ஒரு பேசிக் திங்கு தான். மஞ்சக்காமாலை வந்ததுக்கப்புறமும் அவரை காப்பாற்றுனதுக்கப்புறமும் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு தோணுது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் குடியில் அடிக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதாவது மக்களே, இந்த மாதிரி குடியை நிறுத்துங்க, புகை பிடிப்பதை நிறுத்துங்க. இதெல்லாம் நிறுத்திட்டீங்கன்னா சமமாக ந நலமோட வாழலாம். அதாவது சுத்தமாக நிறுத்துங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். என்ஜாய் பண்ணுங்க, ஒரு சில டைம் என்ஜாய் பண்ணுங்க, ஒரு சில டைம் வந்து கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டு போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். ஓகே, ரோ ரோபோ சங்கர் அவர்கள் வந்து பழைய அவருடைய பழைய காலகட்டத்துக்கு போனோம்னா விஜய் டிவியில் தான் அவருடைய பயணத்தை ஆரம்பித்தார். எப்படி ஆரம்பித்தாருன்னா, இந்த மாதிரி இப்போ இப்போ கோபி சுதாகர் ரிஜெக்ட் ஆனாங்களே, அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அதுதான். அது இது சாரி அடுத்தது யார், அந்த மாதிரி ஒரு காமெடியன், அடுத்தது யார் காமெடின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சியில் கலந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக உள்ளே வந்து வந்து பாலாஜி, வடிவேல் பாலாஜி அவர்கள், ரோபோ சங்கர், இவங்க எல்லாருமே ஒரே கேங்கு தான் விஜய் டிவியில். எஸ்கே எஸ்கே வந்து அங்கே அவங்களுடைய பழக்கமானவங்க. இப்போ உதாரணத்துக்கு எஸ்கே படத்தில் கூட ரோபோ சங்கர் நடிச்சிருக்காரு, வேலைக்காரன் படத்தில் நடிச்சிருப்பார். அந்த காலகட்டத்தில் அந்த வேலைக்காரன் படம் அந்த கட்டத்துலலாம் ரோபோ சங்கர் நல்லா இருந்திருப்பார், நல்லா காமெடி பண்ணுவார், ஒரு கூட இருந்து எஸ்கேக்கு ஈக்குவலாக பண்ணுவார். நான் அப்போ யோசித்தேன், அப்பா சூப்பர்ப்பா, தனுஷ் கூடயும் பண்ணிட்டாரு, சிவகார்த்திகேயன் கூடயும் பண்ணிட்டாரு, இல்லை ஈக்குவலாக ஒரு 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 பெரிய காமெடியை நம்மளுக்கு கிடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டோம். மாரியில் வந்து நல்லா காமெடி பண்ணியிருப்பார். அப்படியே அடுத்து எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம இந்த படம், நான் சொன்ன படம் அப்படியே வந்து பார்த்தோம்னா டக்குன்னு விஷால் கூட, விஷால் சார் கூட வந்து இரும்பு திரை நடிச்சிருப்பாரு. ஒரு காமெடி கலந்த ஒரு சீரியஸ் ரோலு, ஆனால் ஒரு போலீஸ் கெட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு ஆணழகன் போட்டியில் கலந்தவர். அவர் ஒரு ஆணழகன் மாதிரி அவர் கட்டுமஸ்தான உடம்போட தான் அவர் இருப்பார். அவரோட பழைய புகைப்படங்கள்லாம் நம்ம பார்க்குறப்ப தெரியும், நல்லா கட்டுமஸ்தாக உடம்பு வச்சுக்கிட்டு பாடி பில்டிங் செஞ்சுக்கிட்டு ஒரு சீரியஸான கேரக்டரில் தன்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணவர். அப்படியே மெல்ல மெல்ல வந்து நகைச்சுவைக்கு வந்தார். நகைச்சுவையால் விஜய் டிவிலேருந்து நிறைய கலக்க போவது யாரு, அது இது எதுன்னு சொல்லிட்டு பல ப்ரோக்ராமில் இந்த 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 மாதிரி நிகழ்ச்சியில் நிறைய பங்களிப்போட, முக்கியமான பங்களிப்போட அவர் வந்து நம்மளுக்கு தெரிய தெரிய ஆரம்பிச்சார். ஸோ அவர் அங்கே தெரிய ஆரம்பிச்சது தான் அடுத்து வெள்ளித்திரைக்கு வந்தார். வெள்ளித்திரையில வந்து பல படங்கள் நடித்தார். துல்கர் சல்மான் நடித்த படம்னு நினைக்கிறேன் அது, ஆ வாயை மூடி பேசவும். அது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார். அதாவது இந்த ஏழாம் அறிவு, அப்புறம் வந்து சம்திங் அந்த படங்களெல்லாம் ஓட்டி அந்த குடி, அதுலேயும் குடியில தான் ஸ்டார்ட் பண்ணுவார். ஒரு குடிகாரர் போல தான். கொஞ்சம் அவர் குடிச்சிட்டு பேசினாலே அப்படியே பல முறை பல மெமிக்ரி பண்ணுவார். அதுதான் வந்து பெரிய ஆச்சரியம். ஏன்னா நான் விஜயகாந்த் சார் மாதிரி பேசுவார். கமலோடைய big big fan Robo Shankar sir. போயிட்டு கமல் படம் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் போயிட்டு ஃபர்ஸ்ட்டு கமல்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கமல் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம்தான் வந்து அவர் படத்தை பார்ப்பார். ஓடிடியில் வந்தாலும் அந்த படத்தை பார்த்துட்டு அது ஒரு ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போடுவார். கமலோட ஒரு தீவிர ஃபேனாக இருக்கிறவர். அதுதான் எனக்கு இப்போ வந்து பெரிய பெரிய ஆட்கள் ரஜினிகாந்த் சாரு, கமல் சார்லாம் தங்களுடைய உடம்பை இன்னமும் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து குடி இல்லை, கரெக்டான ஒழுங்குமுறையான சாப்பாடு, கரெக்டான நேரத்தில் கரெக்டாக சாப்பிட்றணும், கரெக்டான நேரத்தில் தூங்கணும், ரெஸ்ட்டு, சிக்ஸ் ஹவர்ஸ் ஸ்லீப்பிங். அப்படி இருக்கிறப்ப அப்படி இருந்தால் தான் தங்க எல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. ரோபோ சங்கர் சார் அதை கொஞ்சம் தவறிட்டார் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா நல்லா வர வரக்கூடிய ஆள், அவரை நம்ம இழந்துட்டு இன்னைக்கு நம்ம ஒரு துக்கத்தோடு இருக்கிறோம். இந்த துக்கத்தை நம்ம எப்படி எடுத்துரைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. திரைத்துறை நடிகர்கள் நிறைய பேரை நம்ம இழந்து நிற்கிறோம். மக்கள் நீங்கள் வந்து நிறைய பேர் நிறைய பேரை ஸ்க்ரீனில் பார்த்து சந்தோஷப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் இன்னைக்கு நம்ம கூட இல்லை. அதில் இன்னைக்கு ரோபோ சங்கரும் அதில் இணைஞ்சிட்டாரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த வருத்தத்தை நம்ம வந்து மௌனத்தோட முடிப்போம். அவருடைய இன்னும் போட்டு வாயை ஒழிக்குதுடா. அவருடைய வருத்தத்தை நம்ம வந்து துக்கத்தோட நம்ம துக்கத்தை நம்ம விசாரித்து அவங்களுடைய குடும்பத்துக்கு நம்ம ஒரு நல்லது கெட்டதுக்கு நம்ம போகணும். எப்படி நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருமே போகிறோம் அப்படின்னு மாதிரி இந்த மாதிரி இவருடைய துக்கத்துக்கு நம்ம போகணும். அவருடைய கடைசி நேரத்தை வந்து நம்ம நாளைக்கு வந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்க்கலாம். அவருடைய ஊர்வலம் வரும். அவருடைய அவர் அவர் பழகிய நண்பர்கள், அவருடைய உற்றார் உறவினர்கள் நாளைக்கு எல்லாமே நாளைக்கு அவருடைய இதுக்கு வருவாங்க, டெத்துக்கு. நம்ம அவருக்கு தேவையான ம மரியாதையை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பணிவாக கேட்டுக்கிறேன். அவரை நம்ம என்றைக்குமே நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா அவர் மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்காரு தன்னுடைய நகைச்சுவையால். அதனால நம்ம அவரை வந்து நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மறந்துடுவாங்க. அது மனித இயல்பு தான். ஒரு மனிதன் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் திடீர்னு இல்லை அப்படின்றப்ப ஒரு வாரம் இல்லை ஒரு ரெண்டு வாரம் கஷ்டப்படுவோம். அப்புறம் நம்ம அவரை மறந்துடுவோம். ஆனால் நம்ம இந்த மாதிரி கலைஞர்களை வந்து என்றைக்குமே மறக்க மாட்டோம். இப்போ சென்னை கலைவாணன் விவேக் அப்படின்றதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆமாண்டா, ஒரு சூப்பரான ஒரு காமெடி ஆக்டரு, அவர் எவ்வளோ பேர் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் ரோபோ சங்கரும் இணைஞ்சிருக்காரு. அவரை பற்றியும் நம்ம வந்து நிறைய படங்களில் பேசியிருக்கோம். அவர் வந்து நகைச்சுவையால் நம்மளை மகிழ்விச்சிருக்காரு. அவரை நம்ம என்றைக்குமே மறக்க மறக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து. அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய உற்றார் உறவினர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். அவர் கடைசி கட்டத்தில் எந்த அளவு போராடினாரு அப்படின்றத நிறைய பேர் இப்போ நியூஸ் சேனல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அவர் ஆக்சிஜன் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. தான் உயிரை காப்பாற்றணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க டாக்டர். பட் மஞ்சக்காமாலன்றது வந்து ஒரு சீரியஸான டிசீஸ். அந்த டிசீஸுக்கு நம்மளுக்கு ஒரு தடவை வந்துச்சுன்னா அதை காப்பாற்றுறது கஷ்டம். அவர் ஆல்ரெடி காப்பாற்றி கொண்டு வந்த ஸ்டேஜில் அவர் மறுபடியும் இந்த ம ஒரு பேக் ஸ்டேஜுக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அவங்க குடும்பம் தான். அவங்க குடும்பம் வந்து அவருக்காக பல வழிகளில் விட்டு கொடுத்து தன்னுடைய மகளாக இருந்தாலும் சரி, அவருடைய மனைவியாக இருந்தாலும் சரி, அவருடைய ஒரு கலை பயணத்தை தொடர்றதுக்கு அவங்க வந்து ஒரு உறுதுணையாக நின்றுருக்காங்க. ரோபோ சங்கரும் லவ் மேரேஜ் தான். ஸோ அவங்க மனைவியும் வந்து உறுதுணையாக நின்று தங்களுடைய அந்த கலை பயணத்தை தொடர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தன் மகளையும் வந்து நடிக்க வச்சுருக்காங்க. அந்த பிகில் படத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த கொஞ்சம் ஃபேட்டாக வருவாங்க பார்த்தீங்களா, இந்துஜா சம்திங் அவங்க பேர், சாரி சிந்துஜா. ஸோ நம்ம ரோபோ சங்கர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த சமயத்தில் அவர் நம்ம கூட இல்லை அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுபா அனுதாபங்களை எங்களுடைய சேனல் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இரவு நேரத்தில் I think ஒரு ஒம்போதரை மணிக்கு தான் இந்த நியூஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா நியூஸ் சேனல்லையும் சரி, எல்லா ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதெல்லாம் சம்திங் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு நான் அதை சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா போன வருஷமும் அதே போல் தான் வந்துச்சு. இந்த மாதிரி இறந்துட்டாருப்பா ரோபோ சங்கர். ஆ ஸோ சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ அவர் கொஞ்சம் நல்லாவே இருந்தார். போன வருஷம் ஒரு கட்டத்தில் ரொம்ப ஒல்லியாக இருந்தார். மூஞ்சிலாம் உள்ளே அப்படியே போய் இருந்தது. அப்போ யோசிச்சேன், என்னடா இவருக்கு இப்படி உடம்பு சரியாமல் போயிருக்கா, என்ன ஆச்சுன்னு சொல்கிறப்ப தான் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவருக்கு ச உடம்பு சரியில்லை, மஞ்சக்காமலை வந்துருச்சு, ஆனாலும் இப்போ அவர் நல்லா இருக்காரு. அப்படின்னா நான் சந்தோஷம் தான் போட்டேன் எல்லாருமே. ஓகேப்பா நல்லா இருக்காரு, நல்லா ஸ்லிம் ஆயிட்டாரு அப்படின்றத நம்ம சந்தோஷப்பட்டோம். ஆனால் இந்த வருஷம் அவர் கொஞ்சம் ஃபேட் ஆயிட்டாரு. ஃபேட்னா நான் என்ன நினச்சேன்னா, ஓகே மனிதனோட உடம்பே அப்படிதானே, திடீர்னு நம்ம ஃபேட்டாகவும் திடீர்னு ஒல்லியாகவும். ஸோ ஓகே அவர் இப்போ கரெக்டாக உடம்பு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் திடீர்னு இந்த மாதிரி ஒரு செய்தி வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி தான். இப்போ திரையுலகர்கள் எல்லாருமே வந்து திரண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நாளை காலையில் வந்து இந்த மாதிரி அவருடைய இறுதி ஊர்வலம் நடக்கும். எல்லாரும் வந்து அதில் பங்கேற்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறோம். அதே போல் திரையுலகம் நாளைக்கு எல்லாருமே வருவாங்க. மீடியாக்கள் தயவு செஞ்சு யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் தங்களுடைய அவங்க ஒரு தனி பாதையில் நின்று அதை வீடியோ ஷூட் பண்ணலாம். யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல். இப்போ யாருன்னா மெயினான மீடியா ஆட்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்கே வந்து சம்மந்தம் இல்லாத கேள்விகள்லாம் கேட்க வேணாம்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து அங்கே வர்றது வந்து ஒரு மா இறுதி ஊர்வலத்துக்காக வராங்க. அங்கே வந்து நம்ம கண்டபடிலாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீடியாவுக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுக்குறேன். இந்த மாதிரி கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம நாளைக்கு இறுதி ஊர்வலம் நடக்க போகுது. கடைசியாக நம்ம அவரை பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் ரோபோ சங்கர் நம்ம கிட்ட நம்ம கூட இல்லை, இந்த உலகத்தில் இல்லை, அவருடைய நடிப்பு இல்லை, அவருடைய நகைச்சுவை இல்லை, எதுவுமே இல்லை. அதெல்லாம் இல்லைன்னு தெரிகிறப்ப எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவரை போலவே இன்னொருத்தர் ஒருத்தர் பிறந்து வரணும், இன்னும் நிறைய பேருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது கே கேபிஒய் லே வந்து கலக்க போவது யாருலே வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு நம்ம ரோபோ சங்கர் சார். கேபி பாலா கூடலாம் சேர்ந்து அவர், சாரி, அவர் முன் அதுக்கப்புறம் வந்தவர் தான், அதுக்கு முன்னாடி வந்தவர் தான். ஆனால் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஜட்ஜாவே வந்து கேபிஒய்க்கு ஜட்ஜாவே வந்துட்டார். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? கேபிஒயில் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக வந்துட்டு அதே கேபிஒயில் ஜட்ஜாக வந்து விஜய் டிவியில் நிறைய ப்ரோக்ராமுக்கு ஜட்ஜாக வந்து பயங்கரமாக வந்து கலக்கியிருக்காரு. ரோபோ சங்கருடைய இந்த சாதனைகளுக்கு வந்து நம்ம அடி பண்ணிக்கிறோம். அவருடைய இந்த சாதனைகள் எல்லாமே வெற்றி சாதனைகள் தான். ஸோ இந்த கலை வாழ்வு அவருக்கு இன்றையோட நிறைவு அடைந்து விட்டது. மரணத்தின் இறுதியில் அவர் வந்து பயங்கரமாக போராடி தங்களுடைய மரணத்தை வந்து அவர் வந்து ஃபைனலாக அறிவிச்சிட்டாரு. நம்ம கடைசியாக ஒரு சில நிமிடங்கள் அவருக்கு மௌனமாக ஒரு ஒரு நிமிஷம் அவருக்காக என்னுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு மௌன அஞ்சலி செஞ்சுட்டு நம்ம இன்னையோட விடைபெறுகிறோம். நன்றி மக்களே, நன்றி. ஏய், பார்த்துருக்காங்க. ஆஃப் பண்ணிடு.